சமீபத்தில் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்த முதல்வர் o panneerselvam, மக்களின் வேண்டுகோளுக்கேற்ப முன்னாள் முதல்வர் jayalalithaவின் poes garden இல்லம் அவரின் நினைவகமாக அரசால் மாற்றப்படும். அங்கு தங்கியிருக்கும் sasikala குடும்பத்தினர் வெளியேற்றப்படுவார்கள் என்றார். இது பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. இதையடுத்து அறிவித்ததோடு நிற்காமல் poes garden வீட்டை jayalalithaவின் நினைவு இல்லமாக மாற்றுவதற்கான நடவடிக்கைகளிலும் அதிரடியாக இறங்கியுள்ளார் ஓபிஎஸ். புத்தக பிரியரான jayalalitha தனது வீட்டில் பிரத்யேகமாக ஒரு பெரிய நூலகத்தை வைத்திருந்தார். மேலும் சினிமாவில் அவர் நடித்தபோது பெற்ற விருதுகள், கேடயங்கள், அரசியலுக்கு வந்த பின்னர் பெற்ற நினைவு பரிசுகள் என்று ஏராளமான விலை மதிப்பில்லாத பொருட்கள் தற்போது போயஸ் கார்டனில் உள்ளன. மேலும் jayalalitha பயன்படுத்திய விலை உயர்ந்த பொருட்கள், வாகனங்கள் போன்றவற்றை அவரது மறைவுக்கு பின் அங்கு தங்கியிருக்கும் sasikala குடும்பத்தினர் பயன்படுத்தி வருகின்றனர். அவற்றையெல்லாம் அவர்களிடமிருந்து பறிமுதல் செய்து நினைவில்லத்தில் வைக்க வேண்டும் என்றும், தற்போது எம்ஜிஆரின் வீடு நினைவில்லமாக மாறப்பட்டு அவர் உபயோகப்படுத்திய பொருட்கள், வாகனங்கள், பரிசு பொருட்கள், கேடயங்கள், விருதுகள் ஆகியவை பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டிருப்பதைப் போல jayalalithaவின் வீடும் நினைவில்லமாக்கப்பட வேண்டும் என்றும் பொதுமக்கள் பார்வைக்கு திறந்துவிட வேண்டும் என்கிற நோக்கத்திலும் மக்களின் ஆதரவுடன் கையெழுத்து இயக்கத்தை தொடங்கியுள்ளார் ஓபிஎஸ். அதில் தனது கையெழுத்தை முதலாவதாக போட்ட ஓபிஎஸ் ஒரு கோடி பேரின் கையெழுத்து பெறப்பட்டு கவர்னருக்கு அனுப்பப்படும் என்றும் அவரது ஆதரவுடன் poes garden இல்லம் நினைவகமாக மாற்றுவதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.